Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆப்பம், idiyappam, சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான ஹெல்த்தியான கேரளா ஸ்டைலில் ஒரு vegetable stew செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது நம்ம எப்போவும் செய்கிற குருமாலேருந்து ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். vegetable stew செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இனி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன துண்டு பட்டையாக மூணு துண்டு பட்டை, கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ரெண்டு கிராம்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா பிங்க் நிறத்துக்கு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், அதனால மூணு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன சைஸ் இஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் சேர்த்துட்டு இஞ்சி பச்சை மிளகாய் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம இந்த ஸ்டியூக்கு காரத்துக்காக மிளகாய் தூளோ சாம்பார் தூளோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம சேர்க்கிற பச்சை மிளகாய் தான். அதனால் ஆரம்பத்திலேயே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பிங்க் நிறமாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட கேரட் பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டியூக்கு கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு கண்டிப்பாக சேருங்க. மற்ற காய்கறி எல்லாமே ஆப்ஷனல் தான். நீங்கள் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடியாக கட் பண்ணியிருக்கக்கூடாது, நான் காமிச்சிருக்கிற அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ இந்த நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சேர்த்துன உப்பு இந்த காய்கறியோட நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த காய் ஒரு பத்து நிமிஷம் இந்த தண்ணியிலே நல்லா பூ போல் வெந்து வரணும். அதனால் தண்ணி சேர்க்கும் போது காய் வெந்து வர அளவுக்கு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இந்த காய் நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும் பார்க்கலாம். காய் வெந்துட்டுருக்க டைமில் ஒரு பத்து முழு முந்திரியும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கசகசாவும் பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுருவோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணி கலவாக காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துன தண்ணி கொஞ்சமாக தான் மிச்சம் இருக்குது. அந்த தண்ணியெல்லாம் காய் இஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அழுத்தும் போது மாதிரி ரெண்டாக உடையணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கணும்.
இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அடுத்ததான் இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பாலாக முதல் தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்துனதுக்கப்புறமா கொதிக்க வைக்கக்கூடாது. அதனால் தேங்காய் பால் சேர்க்கும் போதே ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த stew க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆரம்பத்தில் காய்கறிக்கு அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்துனதுக்கப்புறமே ஃப்ளேம் லோலியே இருக்கட்டுங்க. மீடியமில் இது மாற்றினீங்கன்னா தேங்காய் பால் கொதிக்கும் போது திரிஞ்சிரும். அதனால் ஃப்ளேம் லோலியே வச்சுட்டு உப்பு சேர்த்து கலந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த முந்திரி கசகசா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் முந்திரி கசகசா சேர்க்க வேண்டாம், விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வச்சு மஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். அந்த திக்னஸ் நமக்கு கிடைக்கும். அடுத்ததான் மிளகு. மிளகு பார்த்திங்கன்னா ரெடிமேட் பவுடர் சேர்த்தக்கூடாது. குறுமிளகு ஒன்றுக்கு ரெண்டாக மிக்சியில் பொடிச்சோ உரலில் இடிச்சோ சேர்த்துக்கோங்க. ரெடிமேட் பவுடர் சேர்த்தனா அந்த stew வோட கலர் மாறிடும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரே நிமிஷம் தாங்க இந்த மாதிரி லைட்டாக தலை தலை கொதிக்க ஆரம்பிக்கும் போதே மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான Kerala style stew ready ஆகிடும். இது வந்து ஆப்பம் idiyappam கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kerala style stew recipe try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.